மேஷம் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். ரிஷபம் பணம், பயணங்கள், கடன்கள் போன்றவைகளுக்கு வாய்ப்புண்டு. பொருளாதாரத்திலே நல்ல நிலைமை கொடுக்கக்கூடியது மிதுனத்துக்கு. கடகத்திலே பணியாளர்கள் தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்துவார்கள். சிம்மம் சிறிய அளவிலே உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். கன்னியில் பொருளாதார வசதிக்கு குறைவு இருக்காது. துலாம் அனாவசிய செலவு எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. விருச்சிகம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். தனுசு பொருளாதார வசதிக்கு குறைவு எதுவும் இருக்காத காலமாக இருக்கும். மகரம் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். கும்பம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். மீனத்திற்கு திருமணம் தொடர்பான முயற்சிகள் சாதகமாக முடியும். வார பலனின் முழு காணொலியை காண ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நிதி ஜோதிடம் என்ற தொடரிலே காணவும். அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.